வாங்க, இன்றைக்கி நம்ம வாழைக்காய் புட்டு செய்யலாங்க. வாங்க, வாழைக்காயை 3 எடுத்து தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துப்போங்க. வாங்க, இந்த கலரில் வந்த உடனே எடுத்துக்கலாங்க. இப்போது அரை வேக்காடுக்கு வெந்திருக்குங்க. தோல் நீக்கிக்கலாம். எடுத்து தோல் நீக்கிட்டு தேங்காய் துருவலில் கொடுத்து நீக்கி எடுத்துக்கலாங்க. துருகி எடுத்துக்கலாங்க. துருகி எடுத்துட்டு அதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. வாங்க, கருவேப்பிலை சிறிதளவு எடுத்து வச்சுக்கலாங்க. வரமிளகாய் 2 எடுத்து வச்சுக்கலாங்க. உளுத்தம்பருப்பு இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். வாங்க, கடாய் வச்சு காஞ்சிட்டோங்க. காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கடலைப்பருப்பு எடுத்து போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதுவும் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டாங்க. மிளகாய் போட்டுக்கலாங்க. வர மிளகாய், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ வதங்கினதும் இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம துருகி வச்சுருக்கிற வாழைக்காயை எடுத்து சேர்த்துக்கலாங்க. வாழைக்காயை சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. நல்லா திரட்டி எடுங்க. அடி பிடிக்காம எடுங்க, அடி பிடிக்கும். சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா திரட்டி எடுங்க. நல்லா மிக்சிங் ஆகட்டும்ங்க. அவ்வளோதான், வாழைக்காய் புட்டு ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு வீட்டில் குழந்தைங்களுக்கு கொடுங்க. காரம் இல்லாமல் நல்லா சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி கடைசியில் கொத்தமல்லி தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் சென்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.